எப்படி என்று சொன்னால், இப்போ நாங்கள் இங்கே பயிற்சி கொடுக்குறது வந்து குறுகிய காலத்தில், இப்போ 4 மாதம் எப்படி சொல்லுவாங்க, 3 month 6 month course 1 year course இல்லாமல் நாங்கள் ஒரு மாதம் 1 மந்த்லேயே ஒரு மாதத்துலேயே.
அது எத்தனை வயசுல நீங்கள் தைக்க தொடங்கினீங்க?
நான் தைக்க தொடங்கிக்க 12 வயசு.
12 வயசுல தைக்க தொடங்கிட்டீங்க.
ரெண்டாவது அவங்க எதுக்குமே எந்த திங்ஸுமே கொண்டு வர தேவையில்லை. இந்த பிள்ளை இங்கே பழகின பிள்ளை கடை போட்டு பெரிய லெவலில், என்னை விட பெரிய லெவலில் செய்கிறார். அது எனக்கு உண்மையா பெருமைக்குரிய விஷயம்.
ஸ்கூல்ல போக டீச்சர்ஸ் மாதிரி கேட்டாங்க, இது பழகி இருக்கா, யார்கிட்ட கொடுத்து தைச்சிருங்கன்னு. அப்ப நான் சொன்னேன், அது நான் தான் தைச்சேன்னு.
அப்போ ஒரு பெருமையா இருந்திருக்கு வேணே.
ஆரம்பம் ஸ்கர்ட்டும் ப்ளவுஸும் துவங்குவோம். நார்மல் ஸ்கர்ட் ப்ளவுஸ். 10ஆம் தேதி ஒரு புது கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பண்றீங்க. ஓகே.
அதே மாதிரி வெளிநாடுகளுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எப்படின்னா ஃபோன் மூலமா, சூம் மூலம்.
ஓகே.
கூடுதலாக வெளிநாடுகளாலேயும் பழகக்கூடிய சான்ஸ் இருக்குது.
இப்ப அப்படின்னா வெளி மாவட்டத்துல இந்த உங்களுக்கு பழகுறாண்டா. அனைவருக்கும் வணக்கம். நாங்க இந்த காணொலி எங்க வந்தாங்கண்டா யாழ்ப்பாணத்துல ஆனைக்கோட்டை ரோட்ல குளப்பட்டி சந்தை பக்கத்துல நிக்கிறோம். இங்க எங்க வந்து நாங்கள் பார்த்தோம்னா, இங்கே பாத்தீங்கன்னா KSK மகான் tailoring இருக்கு. இங்க வந்து சகல விதமான உடுப்புகளும் தைச்சு கொடுப்பினோம். அதாவது வந்து பெண்களுக்கான உடுப்புகள் தைச்சு கொடுப்பினோம். அதை விட இப்போ புதுசாக யாரும் பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, வந்து தையல் கிளாஸ்கள் பழகணும் என்றால் இங்க வந்து பழகிக்கொள்ளலாம். அதுக்குரிய சகல விஷயங்களை நான் உள்ள போய் கேட்டு என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து ஒரு மாசத்துக்குள்ள தையல் கிளாஸ் பழகக்கூடிய மாதிரி இருக்கு. அதை வந்து அதுக்குரிய இதெல்லாம் செய்து கொடுப்பினோம். இந்த சர்டிஃபிகேட்டும் கொடுப்பினோம். அதை வந்து நான் உள்ள போய் கேட்டு சகல விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். அதோட பார்த்தோம்னா இப்போ நாங்கள் தொகையை உடுப்பு தைக்கிறாலும் சரி, கடைகளில் வந்து தொகையை உடுப்பு தைக்கிறாலும் சரி, வேறு எதுவும் யாரும் உடுப்பு தைக்கிறாலும் சரி, இங்கே வந்து கொடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்தின் லொக்கேஷன், ஃபோன் நம்பர், இதுல எல்லாம் ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஃபோன் நம்பர்லாம் நான் அப்புறம் உள்ள கேட்டு உங்களுக்கு கொடுத்துக்கொள்றேன். நீங்கள் உங்களுக்கு தேவை என்றால் யாரும் தையல் வகுப்புல ஜாயின் பண்ண விரும்பினாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து உள்ள போய் சகல விஷயங்களையும் கேட்டு சொல்லிக்கொள்றேன். மறக்காம யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். சரி, ஓகே, இப்போ வந்து நாங்கள் உள்ள வந்துட்டோம். இங்கே நினைக்கிறேன். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
என் பேர் சந்திரகுமாரன் கவிதா.
ஓகே, இப்போ வந்து உங்களோட கம்பெனியோட பேர் என்னது?
என் கம்பெனியோட பேர் KSK Mahan tailoring and training centre.
Training centre. Okay, இப்போ வந்து இங்கே என்னென்ன செயற்பாடுகள் நடக்கும் அக்கா?
இது வந்து வழமையாக நாங்கள் ஆரம்பத்தில் சாதாரணமாக தையல் தான் செய்து கொண்டிருந்தோம் நாங்கள்.
ஓகே.
அதுக்கு பிறகு நான் 2003ஆம் ஆண்டு ஒரு ஆசிரியர், போதன ஆசிரியராக, தையல் ஆசிரியராக கடமையேற்றினேன்.
Okay okay.
இப்போ 28 வருஷமாக ஒரு ஆசிரியராக கற்பிக்கும் கலையை கொடுத்து கொண்டு.
ஓகே ஓகே. ஏன்னா இப்போ நிறைய பேர் யோசிப்பேன். இப்போ வந்து நான் முதல்ல சொல்லி இப்போ தைய கிளாஸ் இருக்குண்டு, தைய கிளாஸ் இருக்கே வந்து யோசிப்பேன். வேறு சாதாரண சும்மா நோமலான ஆட்கள் பழக்கின வேண்டி இல்லை. நீங்கள் அதில் தேர்ச்சி பெற்று தான் அதை பழகி கொண்டிருக்கிறீங்க. என்ன?
ஓ, நான் வந்து தையல் பழகினது 96ஆம் ஆண்டு. எனக்கு 17 வயசில் நான் தையல் பழகினேன்.
பழகினீங்க.
98 99 நான் நார்மலாக தைச்சு கொண்டு வந்தேன். 2000 ஆண்டு இந்த வெற்றியின் பாதையை எட்ட வலிக்கிட்டேன்.
ஓகே ஓகே. இப்போ வந்து இது இப்போ இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் தையலையும் பழகலாம், அது வந்து உடுப்பெல்லாம் தைச்சு கொள்ளலாம் தானே?
ஓ, தாராளமாக. எப்படி என்று சொன்னால், இப்போ நாங்கள் இங்கே பயிற்சி கொடுக்குறது வந்து குறுகிய காலத்தில், இப்போ 4 மாதம் எப்படி சொல்லுவாங்க, 3 month 6 month course 1 year course இல்லாமல் நாங்கள் ஒரு மாதம் 1 மந்த்லேயே ஒரு மாதத்துலேயே அவங்களால தங்களுக்கு தாங்களாவே தச்சு தாங்களே போடக்கூடிய ஒரு லெவல்ல தச்சு பழக்கிறோம்.
தச்சு பழக்கிறீங்க. ஓகே. அதை வந்து இப்போ நாங்கள் எப்பவும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம், இல்லை அதுக்கு வந்து குறிப்பிட்ட சில காலம் இருக்கா?
எப்பவும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முதல் எங்களோட வந்து அவங்க மீட் பண்ணணும்.
மீட் பண்ணி கதைக்கணும். என்ன கதைச்சு அது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தந்து, இப்போ சில பேர் வந்து 2 நாள் முதல் வருவினம், இப்ப இந்த வராம நிக்கணும். அப்படி இல்லாம ஒழுங்கா வரக்கூடிய மாதிரி இருந்தா உங்களால பழகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இப்போ தையல் கிளாஸ்க்கு போயிடணும்னா அதுக்கு எதுவும் இப்போ நாலேஜ் ஏற்கனவே தைக்கிற நாலேஜ் இருந்திருக்கணும், அப்படி எதாவது இருக்குமா?
இல்லை, அவங்களுக்கு சாதாரணமா மிஷின் எந்த பக்கம் இருக்க தெரியாட்டிலுமே பரவாயில்லை.
பிரச்சனை இல்லை.
இப்போ அவங்களுக்கு மிஷின் எனக்கு ஆட்ட தெரியாது, இல்லை மிஷின் எப்படி நான் அதை செயல்படுத்தணும் என்றதை பற்றி இல்லை. மற்ற எனக்கு கணக்கு இப்போ பொதுவாக எல்லாருமே இப்போ தையல் பழகிறா மேத்ஸ் வேணுமென்று யோசிப்பாங்க, கணக்கம் வேணுமென்று யோசிப்பாங்க. அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. இப்போ சாதாரணமாக ஒரு கணக்கு தெரியாது, என்னால் ஒன்றுமே ஏழான்ற ஒரு ஆள் கூட வெறும் 20 நாளில் பழக்கம் எங்களால் முடியும்.
ஓகே. உங்களுக்கு வந்து இப்போ தையல் பற்றின ஒன்றுமே தெரியாது, பூஜ்ஜியம், அந்த நாலேஜ் வந்து பூஜ்ஜியத்துல இருந்தாலும் நீங்க அதை வளர்த்தக்கூடிய மாதிரி இருக்கு.
0 0. இல்லை இல்லை, அதில் எந்த பயமும் இல்லை.
ஓகே. இப்போ வந்து இப்போ தையல் கிளாஸ் வந்து குறிப்பா எத்தனை கிளாஸ் நடக்கும், எத்தனை நாளைக்கு நடக்கும்னு சொல்லலாம்? ஒரு மாசத்துக்குள்ளே இருந்தா?
எங்களுக்கு இப்போ நாங்கள் இப்போ கூடுதலாக ஒரு மாதம் வந்தால் கிழமையில 4 நாள் கொடுக்குறோம் நாங்கள் ஓடரா வர்றாக்களுக்கு.
ஓகே.
சில ஆஃபீஸர்ஸ் வந்து பழகுற நோக்கம் இருந்தால் சாட்டர்டே சண்டே ஈவினிங்கில் கொடுப்போம்.
அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சு கொடுப்பீங்க.
ஓகே, நாங்கள் பிரித்து கொடுப்போம்.
ஓகே. மற்ற வந்து இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன, இப்போ தையல் இங்கே பழக வரீங்க தானே, பழக வரைக்க சில பேர் வந்து துணிகள் கொண்டு வரணும், இப்போ நிறைய வெட்டி எல்லாம் வீணாகி போடுவீங்க, துணிகள் கொண்டு வரணும், அப்படி எதுவும் ரூல்ஸ் எதுவும் இருக்கா?
இல்லை, அது நல்ல ஒரு வேலை செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இங்கே 2 மணி நேரம் தான் அந்த கிளாஸ். பழக வராக்களுக்கு 2 ஹவர்ஸ் தான்.
ஓகே.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைம் எடுக்கலாம். ஆனால் அவங்க முட்கூட்டி எங்களுக்கு அதை சொல்லி வைக்கணும்.
சொல்லிக்கோ
ரெண்டாவது, அவங்க எதுக்குமே எந்த திங்ஸுமே கொண்டு வர தேவையில்லை.
தேவை. ஓகே.
அவங்க தங்களோட பேமெண்ட்டை கட்டினா அந்த பேமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுப்போம்.
கொடுப்பேன். ஓகே. இப்போ வந்து அதுக்குரிய பேமெண்ட்டுகள் இங்கே வந்து நேராக வந்து உங்களோட கட்சி என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளலாம் வேணும்.
ஆச்சா. அது என்னண்டா, இப்போ சில நேரம் இப்போ எப்படி தர ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலையில இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ ஒரே நாங்கள் அந்த பேமெண்ட் சொல்லிக்கலாம் அவங்க தர்ம சங்கடப்படுவாங்கடா, இவ்வளோ உண்டு என்னால் கட்ட முடியாதானே. இப்போ இங்கே வந்தாங்கன்னா அவங்க சில ரீசனை சொல்லுவோம். இப்போ நம்ம இன்றைக்கு ஒரு பிள்ளை வருதுன்னா அவளுக்கு துணி எல்லாம் வேண்டி கொண்டு வரேன்டா சாதாரணமாக ஒரு 1500 ரூபா முடியும்.
ம்.
அவள் எல்லாம் வேண்டி கொண்டு வரேன். அதே அவள் இங்கே வந்து எல்லாம் செய்ய போறான்டா ஒரு 1000 ரூபா தான் முடியும். அந்த 500 ரூபா அவளுக்கு மிச்சம் வரும்.
மிச்சம் பெறும்.
அப்போ அது அவங்க நேரம் வந்தால் அவங்களோட அதை கதை கேளும்.
ஓகே. ஓகே. என்ன பிள்ளை சில பேருக்கு வந்து ஒரு தொகையை ஒரேடியாக கட்ட இல்லாமல் இருக்கும், பிரிச்சு பிரிச்சு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் ஓ, அதுக்கான சான்ஸ்களும் செய்து கொடுக்குறோம்.
அப்படியே பிரிச்சு பிரிச்சு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். செய்யலாம்.
ம்.
ஓகே. மற்ற வந்து இப்போ இன்னொன்று எதிர்பார்ப்பினம் என்ன, இப்போ நாங்கள் இங்கே வந்து தையல் பழக்கிறோம்டா தங்களுக்கு என்ன நன்மை என்று எதிர்பார்ப்பினோம். இப்போ சில பேர் வந்து தையல் கடை வைக்கிறதுக்காண்டி வரலாம். அப்படி இல்லாட்டி இப்போ சில பேர் வீட்டை இருந்தால் தைக்க போறோம்டா அதுக்கு ஓடர்ஸ்கள் உங்களால் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டாயம் அதை நாங்கள் செய்து கொடுப்போம். எனக்கு உண்மையில சொல்ல விருப்பம், என்னட்ட இங்கே தையல் பழகின யாருமே தங்களுக்கு முடியாதுன்னு சொல்லலை. இந்த ரோட்டிலேயே ஒரு நினைக்கிறேன் ஒரு 8 10வது இடமா இருக்கலாம் கடை. அதுலேயே அந்த பிள்ளை இங்கே பழகின பிள்ளை கடை போட்டு பெரிய லெவலில், என்னை விட பெரிய லெவலில் செய்கிறார்.
ஓகே.
அது எனக்கு உண்மையாக பெருமைக்குரிய விஷயம்.
ஓகே. ஓகே.
அதே நேரம் இங்கே இருந்து வெளியில கொண்டு போய் அவங்களோட வீட்டை கொண்டு போய் செய்து கொண்டு வரலாம். ஆனால் ஃபினிஷிங் முக்கியம்.
ஓகே.
உதாரணமாக இப்போ நார்மல் தையல் இப்போ சாரி ஸ்கர்ட் அதெண்டா கொடுத்து விடுவோம், இப்போ டவல் மடிக்கிறேன்டா கொடுத்து விடுவோம்.
ம்.
அதே கவுனண்டா இங்கே செய்கிற நோக்கம் என்னண்டா, இந்த ஓவர்லாக் சைட் கட் மிஷின் வேணும் கட்டாயம்.
ஓகே. ஓகே.
அதாலே அதை நான் கொடுத்து விடுறது குறைவு.
ஏன்னா சில மிஷினரி வசதி இருக்காது. ஸோ நார்மல் மிஷின் தான் வச்சு
அந்த மிஷினரி வசதி இருக்கிற ஆட்களுக்கு வேணுமெண்டா கொடுத்து விடலாம்.
கொடுத்து விடலாம். Okay okay. ஏன்னா வந்து இப்போ கஸ்டமருக்கும் அது ஒரு திருப்தியா இருக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள் கொடுத்து விட்டுட்டு அதை வந்து நார்மலா வடிவா தைக்காம கொண்டு வந்துட்டோம்னா கஸ்டமர் வந்து குழம்பி அந்த இது வரும்.
கஸ்டமர் குழம்பி. ஓ.
ஓகே. அதே வந்து இப்போ இந்த தையல் வகுப்பு நீங்க கொடுக்குறீங்க தானே, ஒரு மாசத்துக்குள்ள கொடுக்குறீங்க. இப்போ இதை ஒரு இந்த கிளாஸுக்கு வந்து ஒரு பிரியோசனமா சர்டிஃபிகேட் கொடுக்க போறீங்க தானே, இந்த சர்டிஃபிகேட் வச்சுக்கொண்டு அதை வேற எங்கேயாவது ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டாயம். இந்த கார்மெண்ட்ஸால வரப்பட்ட சர்டிஃபிகேட் வந்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு பிரயோசனமா இருக்கு. நான் நினைக்கிறேன் லண்டனில், ஜெர்மனில, கனடாவில் கூட அவங்க அந்த சர்டிஃபிகேட்டை வச்சே தாங்க ஒரு வேலை திட்டத்துக்கு சிபாரிசு பண்ணியிருக்கிறாங்க.
Okay okay.
அது ஒரு சிபாரிசானதுதான். நார்மலா எதுக்குமே கொண்டு வீசி போட்டிருக்கிற சர்டிஃபிகேட் சான்றிதழ் இல்லை இங்க.
ஓகே ஓகே. அது பிரியோசனமான ஓகே.
பிரயோசனமான உண்டு.
உங்க கார்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க என்ன?
காமன் சர்டிஃபிகேட். அதே விட இன்னும் ஒரு ஹெல்ப் பண்றோம். நைட்டாவுக்கு பதிஞ்சு விரும்பினால் அவங்களுக்கு பதிஞ்சு அது வந்து நைட்டாவில் வந்து அவங்க 1 இயருக்கு அங்கே படிச்சிருக்கணும். அப்போ அதுக்கான சிபாரிசு செய்து கொடுப்போம்.
Okay okay. இப்போ இங்க இதாண்டிட்டு இப்போ அங்க போய் நைட்டால 1 இயர் படிச்சு அந்த சர்டிஃபிகேட் ஏன்னா இப்போ அந்த இங்க ஒரு பேசிக்கான நாலேஜை பெற்றுக்கொண்டு அங்க போய் செய்ய கொஞ்சம் பிரியோசனமா ஈஸியா இருக்கும்.
படிச்சு சர்டிஃபிகேட் செய்து கொடுக்கலாம். ஈஸியாக இருக்குமோ.
மற்ற வந்து இப்போ நாங்கள் தையல் கிளாஸை மட்டும் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி இப்போ உங்கள்கிட்ட வந்து உடுப்புகள் தைக்க கொண்டாடுறது, இப்போ ஒரு தனிநபராக இருந்தாலும் சரி, ஒரு கடையில ஒரு தொகையான உடுப்பு தைக்கிறதாலும் சரி, கொண்டு கொண்டு வந்துடலாம்.
கட்டாயம். நாங்கள் கடைகளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் போடுறோம். சாவச்சேரி, சுன்னாகம், Jaffna.
ஓகே.
இப்போ பொதுவாக நிறைய கடைகளுக்கு போகிறோம். இப்போ கடையில் அன்னைக்குள்ள எந்த கடைன்றதை விட பொதுவாக எல்லா கடைகளுக்கும் போட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
பொதுவாக கொடுக்குறீங்க.
அதுவும் வந்து நாங்கள் அது 30 வருஷமாக அந்த ஆர்டர் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, இங்கே பழகின பிள்ளைகள் தான் எங்களுக்கு சம்பளத்துக்கு தைக்குது.
Thank you.
அது எனக்கு உண்மையாக ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதே நேரம் நாங்கள் ஒரு கூட்டு குடும்பம். எங்களோட தங்கச்சி, தம்பின வைஃப், அண்ணாண்ட வைஃப், அப்படி கூட்டு குடும்பமாக நாங்கள் தையல் செய்கிறோம். பிள்ளை, மகள்.
Okay okay.
அப்போ அதுவும் எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கு. ரெண்டா நாங்கள் செய்ய இன்னொரு ஆக்களும் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே. இப்போ வந்து இப்போ ஒரு தொகையா தர்ற ஒரு ஐடியா இருந்தாலும் சரி, இப்போ தனியாக்களும் கொண்டு வந்துடலாம் உங்களுக்கு.
ஓ, ஓடசும் எடுக்கிறோம் நாங்கள், வெளி ஓடசும் எடுக்கிறோம் நாங்கள்.
தனியாக ஆர்டர்ஸ் வந்து. இது எவ்வளோ காலமாக நடத்தி கொண்டு வர்றீங்க நீங்க?
ஓ, 30 வருஷமாக செய்கிறோம்.
30 வருஷமா செய்கிறீங்களா? இது 30 வருஷம் வந்தா சரியான ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு மேலே.
30 வருஷமாக செய்கிறோம். ம் ம் ம்
ஓகே. மற்ற வந்து இப்போ இது வந்து சில பேர் யோசிப்பீங்க, இப்போ வந்து சரி இது தையல் கடை தானே, இந்த நேரங்கள்லாம் துறக்கும் பின் நேரத்துலாம் இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. என்னென்ன நேரத்தில் திறந்துருப்பீங்க?
எனி டைம் இங்கே வரலாம்.
எனி டைம் வரலாம்.
எனி டைம் வரலாம்.
ஓகே. சனி ஞாயிறு எல்லாமே வரலாம்.
ஓ, எல்லா நாளும் வரலாம்.
எல்லா நாளும் வரலாம். ஓகே ஓகே
இந்த ஃபோன் நம்பர் 2 நம்பர் இருக்குது.
ஓகே.
அந்த நம்பர்ல எதற்குனாலும் உண்டு. வாட்ஸ்அப்பும் இருக்குது, நார்மலும் இருக்குது, அடிச்சுட்டு வரலாம்.
நார்மலாக இருக்கு. இப்போ அதோட நம்பரை வந்து நான் கீழே ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். உங்களை யாருக்கு நோக்கம் இருக்கலாம். இப்போ தையல் பழகணும் நேரம் பொம்பளை பிள்ளைகளும் சரி, இப்போ ஆம்பளை பிள்ளைகளும் வரலாம் தானே, பாய்ஸுக்கும் வரலாம்.
ஓ, பாய்ஸுக்கும் வரலாம். ம்
இதில் வந்து யாரோட உடுப்புகள் தைக்க தண்ணி கொள்வீங்க பழக்குவீங்க? பொம்பளை பிள்ளைங்க உடுப்பா ஆம்பளை பிள்ளைங்க உடுப்பா?
ம் கூடுதலாக நாங்கள் லேடிஸுண்ட தான் கொடுக்குறோம்.
லேடிஸ் தான் கொடுக்குறீங்க. ஓகே.
இப்போ அதில் கொடுக்குற நோக்கம் ஜென்ஸுண்டையும் செய்ய இயலும். ஆனால் என்ன பிரச்சனை, ரெண்டையும் சேர்த்தால் அவங்களுக்கு தர்ம சங்கடமாக போயிடும்.
அதான்
இப்போ பழகுற ஆக்களுக்கு முதல் லேடிஸுண்ட பழகிட்டு தான் பிறகு ஜென்ஸ். எங்களோட ஏம் வந்து லேடிஸுண்ட தான்.
லேடிஸ் தான்.
எனக்கு வந்து உண்மையிலேயே லேடிஸின் உடுப்புகள் தைக்கிறதா ஒரு பெரிய வேலைகள் இருக்கும். ஏன்னா இப்போ படியில் நாங்கள் வந்து சில தைக்க கொடுக்குற குறைவா இருக்கு. தைக்க கொடுக்குற நாங்களே இப்போ அந்த ஸ்கூல் உடுப்புகள் தைக்க கொடுப்போம்.
வேற
மற்றும்படி பெருசா அந்த
மற்ற இப்போ மாடலுக்கு மாடல் படிகள் மாறிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு பெருசா வராது.
அதான் அப்ப அதால வந்து பொம்பளை பிள்ளை இது பழக்குவீங்க. மற்றது ஸ்கூல் யூனிஃபார்ம் அதெல்லாம் பழக்கி விடுவீங்க?
எல்லாமே எல்லாம்.
எல்லாமே பழக்கி.
இந்த தையல்ல வந்து இப்போ ஆரம்பம் ஸ்கர்ட்டும் ப்ளவுஸும் துவங்குவோம். நார்மல் ஸ்கர்ட் ப்ளவுஸ், கடைசியில் சாரி ப்ளவுஸ்.
ஓகே.
அதில் சகலதும் சாரி ப்ளவுஸ் ஒரு 13 ப்ளவுஸ் பழக்குவோம்.
கடைசியில் சாரி. ஓகே.
எல்லாமே சகலத்துக்கான துணி மெட்டீரியல் நாங்கள் கொடுப்போம். சகலதும் நாங்களே கொடுப்போம். அவங்க பேமெண்ட் செய்தால் சரி, ரெண்டா பிரிச்சும் செய்யலாம் வசதி உள்ளாக்கள் உடனே. அந்த பேமெண்ட் நாங்கள் முதல் வேண்ட நோக்கம் என்னண்டா, அந்த பேமெண்ட்டுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இப்போ அதை வேண்டிட்டா அந்த காசை நான் இந்த காசை கட்டிட்டேன்ட்டு ஒழுங்கா பழகுவாங்க.
கிளாஸுக்கு ஒழுங்கா வருவாங்க. அதான்
இல்லையண்டா நீ வந்து இன்னொருத்த போக பார்ப்பாங்க. அப்போ அந்த அவங்கள்ட்ட மனம் அலபாயாது.
அதான். ஏன்னா இப்போ வந்து ஒரு கொஞ்ச நாள் கிளாஸ் தான், இதுக்கு ஏன் போகணும்ன்ற ஒரு யோசனை வரும். முதல் 2 நாள் வெறுவினம் வந்து நீங்க மினக்கெட்டு துணியில கொடுத்து பழக்கி அவ்வளோ செலவழிச்சு செய்தோன்னு கேட்க 2 நாள் நின்றா உங்களுக்கும் உண்மையில ஒரு நட்டமா இருக்கும்.
யோசனை. எனக்கு நட்டத்தை விட அவங்கள்ட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். இப்போ நம்ம ஒரு தொழிலில் ஒரு அன்பு வந்தா தான் அதை தொடர்ந்து செய்வாங்க.
இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும்.
அப்ப அது காசுல வைக்கிற அன்பைத்தான் தொழில அவங்க செயல்படுத்தி காட்டுவாங்க.
தொடர்ந்து செய்யணும். அதான், அது உண்மைதான். நாங்க வந்து அதான் ஒரு மெயினா இருக்கு. சரி, நான் செலவழிச்சிட்டேன், கட்டாயம் படிச்சே ஆகணும்.
கட்டாயம் பழகிக்கணும். இப்போ அரவாசியோட கட்டிட்டு இந்த அரவாசிகளை பழகிட்டு நிற்போண்டேக்க அவ மெயினா ஒரு இடத்துக்கு வந்துடுவா. ஒரு 15 உடுப்பு தச்சிடுவா. அடுத்த கட்டம் சரி அதை முடிச்சு விடுவோம், முடிஞ்சதுதானே.
அப்போ பழைய
அப்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துடும். ஏன்னா அது ஒரு உண்மைதான். ஏன்னா இப்போ நாங்கள் சும்மா எதுக்கும் ஃப்ரீயாக போனோம்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து வெறுத்து போய் அப்படியே நின்று வேணாம்.
பிரியோசனம் உண்மைதான் உண்மைதான்.
இது ஒரு உண்மையில பிரியோசனமா இருக்கு. இதுல வந்து எதுவும் வயசு இல்லைகள் அப்படி எதுவும் இருக்கா பழகுறதுக்கு?
இல்லை இல்லை, இதுல வயசு இல்லை இல்லை.
யாரும் பழகலாம்.
கூடுதலா இப்போ என்னட்ட பழகுற ஆக்களை கேட்டால் சிரிப்பீங்க. இப்போ ஸ்கூல் லீவ் பண்ணோடனே பேரண்ட்ஸ் என்னண்டா தன்னை மகளுக்கு உடுப்பு தைக்கணும், டியூஷனுக்கு உடுப்பு தைக்கணும் 50 வயசு, 45 வயசு, 60 வயசு ஆகும். 60 வயசு ஒரு அம்மாவே இப்போ பழகி முடிச்சிட்டா அவவே பழகி கொண்டிருக்கிறானேக்க மற்ற வயசு
அதான் இப்போ இது உண்மையிலேயே சொல்ல போனா இப்போ ஒவ்வொருத்தரும் பழகி கொண்டு வரைக்கும் வந்து அவை வேணும் உடுப்பு அவையே தச்சு கொள்ளலாம்.
தச்சு கொள்ளுவாங்க.
ஒரு வீட்டை ஒரு மிஷின் இருந்தா சில வீட்டை விட வீட்டை மிஷின் இருக்கு, மூடினபடி அப்படி இருக்கும், பழசா இருக்கும்.
மூடினபடி உண்மைதான்.
அவை வேண்ட உடுப்புகள் சின்ன சின்ன உடுப்பு எல்லாம் தச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே. மற்ற வந்து இப்போ நீங்க இவ்வளவு காலமா ஃபீல்டு இருக்கிறீங்க, எந்த உடுப்பு கடை தைக்கிறது கஷ்டம்? இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு சட்டை இருக்கும், மற்ற வந்து பஞ்சாபி அது எல்லாமே இருக்கும். எது தைக்கிற கஷ்டமா இருக்கும்?
என்னை பொறுத்தவரையில தையல்ல எல்லாமே ஈஸி தான்.
எல்லாமே ஈஸி.
கஷ்டம்னு சொல்றதுக்கு இல்லை.
ஓகே.
கூடுதலாக ஈஸி சாரி பிளவுஸ்.
சாரி
ஆனால் அவங்க யோசிப்பாங்க சாரி பிளவுஸ் கஷ்டம்ண்டு எல்லா உடுப்பையும் விட.
கஷ்டம். ஓகே.
ஏன்னா மற்ற உடுப்புக்கு பேட்டர்ன் போட்டு கொண்டிருக்கணும்.
ஓகே.
சாரி பிளவுஸ் வந்து சரியான ஈஸி. நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு சாரி பிளவுஸ் தைக்கிறோம்னா காமணத்தியெல்லாம் காணும். என் மகள் தைப்பா ஒரு 10 நிமிஷத்துல சாரி பிளவுஸ் முடிப்பா. அப்போ சாரி பிளவுஸ் ஈஸி,
ஓகே ஓகே. அந்த கட்டிங்களை செய்த அப்புறம் அப்புறம் ஜாயின் பண்ணுறோம்.
டக்குன்னு செய்யலாம். கட்டிங் செய்துட்டா ஒரு 10 நிமிஷம் கூடன்னு தான் சொல்லலாம் சாரி பிளவுஸுக்கு.
Okay okay. மற்ற வந்து இப்போ ஒரு தொகை உடுப்பு உங்களுக்கு தர போயிடணும்டா இவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு தரணும் உங்களுக்கு?
எங்களுக்கு இப்போ ஓடர்ஸ் வருது, கடை ஓடர்ஸ் பழமையா நாங்கள் ஒரு மாசத்துக்கு முதல் எடுப்போம் ஆர்டர். அதுக்கு இடையில 20 நாள் 15 நாள்ல கொடுப்போம். சில நேரம் ஒரு மாசம் அங்கால கொஞ்சம் கூடும், இருந்தாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அரைவாசியை கொடுத்து அரைவாசியை அப்படி செய்யலாம்.
கொஞ்சம் சில நேரம் ஆர்டர்ஸ் கூடினா கொஞ்சம் வேலை கொஞ்சம் கூட இருக்கும்.
கூடும். சில நேரம் அங்கால இதென்ன வேண்டி வரும்.
மற்றொரு கேள்வி என்னன்னா, இப்ப ஒரு வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஆள் வந்து இப்ப இந்த தையல் பழகிட்டு அவன் வாழ்வாதாரத்தை முன்னேற்றக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குமா?
கட்டாயம். இப்ப உண்மையிலேயே வாழ்வாதாரம்ன்றது அவங்கள்ட்ட அடிப்படை நிலைமையில பூர்த்தி செய்யலாம தானே.
அதான்.
இப்ப அவங்களுக்கு தேவையான ஒன்று என்றதை இனம் கண்டு அவங்களுக்கான தேவையை இங்கேயே தொழில் கொடுப்போம்.
ஓகே.
அப்படின்னா அவங்க தைக்கிறதுக்கான பேமெண்ட்.
ஓகே.
இப்ப அவங்களுக்கு ஒரு பண உதவியை செய்யறோம், அவங்களோட வாழ்வாதாரம் சரியா வரும்.
அதான் அதான்.
தொழில் கொடுப்போம், அவங்க தொழில் செய்யக்கூடிய தொழில தான் பழக்கிறோம்.
ஓகே. மற்ற வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ நாங்கள் இதில் கதை கேட்க ஒரு கொஞ்சம் மிஷின் தான் இருக்கேன்டா, சில பேர் நினைப்பினம் ஒரு நேரத்தில் ஒரு 5 பேர் 6 பேர் தான் இருக்கலாம்னு யோசிப்பினோம். எத்தனை பேர் ஒரு கிளாஸ் ஒரு ஏரியா கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
நாங்கள் சராசரி ஒரு நேரத்துல 15 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்.
15 பேர் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றது 2 ஹவர்ஸ் தானே.
ஓகே.
2 மணி 2 மணி மணிக்குள்ள மாறி மாறி வருவாங்க.
இந்த ஷிஃப்ட் மாதிரி மாறி மாறி.
15 ஷிஃப்ட் மாறி மாறி வரும். இப்போ காலை மேலே 8ல இருந்து 11 மணி வரையும், பிறகு 1 மணியிலிருந்து 3 மணி வரையும், பிறகு 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும்.
ஓகே. அந்த நேரங்களில் இப்போ ஒரு நாள் ஒரு 45 பேருக்கு படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படி கொடுக்கலாமோ? கொடுக்கலாம்.
ஓகே. மற்ற பார்த்தோம்னா நாங்கள் முதல்ல சொன்னாங்களா வந்து இப்போ 30 வருஷமா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறீங்க. சில பேர் யோசிப்பேன் இப்போ நார்மலாக தான் சொல்கிறமாண்டு. பின்னால் பார்த்தீங்கன்னா சகல ஆதாரமும் இருக்குன்னு பட்டமளிப்பு இதெல்லாம் ஃபோட்டோ எல்லாம் அப்படி இருக்குது.
ம் ம்
நீங்கள் உண்மையிலே வந்து நம்பி தான் இல்லை. சர்டிஃபிகேட் எல்லாம் உங்களுக்கு நார்மலாக அப்படியே காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் இதையும் பார்த்துக்கொள்ளலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். யோசிக்க தேவையில்லை, கணக்கை யோசிக்காம நீங்கள் இதில் நாங்கள் காட்டிக்கொள்றால வந்து நீங்கள் உண்மையிலே வந்து தண்டி ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். பட்டமளிப்பு விழா நடந்த இதுகள் மற்ற வந்து அவார்ட் வாங்கினது எல்லாம் உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் என்றால் நான் ஃபோன் நம்பரை திருப்பி சொல்கிறேன். ஃபோன் நம்பர் இதில் போட்டுக்கொள்வேன். நீங்கள் கால் பண்ணி சகல விஷயங்களையும் கூட கேட்டுக்கொள்ளலாம் தானே. ஃபோன்லேயே கேட்டுக்கொண்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம்.
கட்டாயம்.
இல்லாட்டி நேராக வந்து கதைக்கிறனாலும் இந்த இடத்தின் லொக்கேஷன் வந்து Google Map Location வந்து நான் அதில் கீழே போட்டிருப்பேன். நீங்கள் அதையும் பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணுறீங்களோ, இப்போ அடுத்த வருஷத்தில் இப்போ இனி புது வருஷம் தொடங்க போது ஜாயின் பண்ணால் ஒரு மாதத்தில் கோர்ஸை முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையாண்டா நீங்கள் தையல் கடையில் சேரலாம். இல்லாட்டி நீங்கள் சொந்தமாக விட்டு தச்சு கொள்ளலாம். அப்படி என்ன செய்து கொள்ளலாம். என்ன என்ன செய்து கொள்ளலாம்?
இப்போ நாங்கள் ஜனவரி 10ஆம் தேதி ஒரு புது கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ஓகே
அதே மாதிரி வெளிநாடுகளுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம் நாங்கள். எப்படின்னா ஃபோன் மூலமாக, சூம் மூலம் கூடுதலாக வெளிநாடுகளாலேயும் பழகக்கூடிய சான்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
அவங்க பழகி பழகலாம்.
இப்போ அப்படின்னா வெளி மாவட்டத்தில் இந்த இடம் உங்களுக்கு பழகுறாண்டா இது கூடிய மாதிரி இருக்கும் கொடுப்பீங்களா?
ஓ, அதுக்கும் கொடுப்போமோ, அதெல்லாம் செய்ய முடியுமோ?
ஓகே ஓகே. இது என்ன உண்மையில வித்தியாசம் இருக்கு வேண்டாம். இப்போ சில பேர் வந்து தையல் கிளாஸ்னா இங்கேருந்து இங்கே வந்தால் மட்டும்தான்.
ம்
இப்போ சூம் கிளாஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாண்டா இப்போ அவங்க அவங்க விட்ட மிஷின்கள் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குமா?
ஓ, மிஷின் இருக்க வேண்டிய தேவை இருக்கும் கட்டாயம். ஏன்னாடா மிஷின் இல்லாமல் பழக்கல தானே செய்யலாது.
ஏண்டா சும்மா பார்த்துட்டு பழக இயலாது.
அதே இப்போ இந்த போனோன்ல போடினா தானே தையல், அதை மாதிரி இல்லை இது.
இப்போ யாரும்
ஏன்னாண்டா இப்போ நம்ம போன்ற போட்டதை பார்த்து தைக்கிறது அது அவங்ககிட்ட பிரச்சனை.
ஓகே
உண்மையிலேயே ஒரு ஓர்டரின் படி தையல் பழகினா தான் இப்போ 1 மீட்டர்ல வெட்டுற சட்டையை 2 மீட்டர்லாம் வெட்ட போகிறோம் போன்ல பார்த்து.
அதான்
அதே நாங்கள் ஓர்டரா பழகின வேண்டாம், அதுல எங்களுக்கு மிச்சம் இருக்குது.
மிச்சம் இருக்காதான்.
இப்போ அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓகே. அப்போ வந்து யாரும் இப்போ வெளி மாவட்டங்கள்லேயும் இருந்து இப்போ யாழ்ப்பாணம் தவிர வெளி மாவட்டங்களில் இருந்து இந்த மிஷின்கள் வச்சுக்கிறீங்க, தையல் பழகணுன்ற ஆசைகள் இருக்குது. இப்போ அங்கே உங்களுக்கு சரியான கிளாஸில் அமையலையண்டா தொடர்பு கொண்டு ஒரு பேமெண்ட் ஒன்று கட்டிட்டு ஸோ உங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம்.
சூம்
அதோட வெளிநாட்டுல இருந்து நீங்கள் தண்ணி கொள்ளலாம். இப்போ வெளிநாட்டுல அங்க போதுமான கிளாஸ்கள் இல்லை என்றால் நீங்க இங்க வந்து கேட்டு படிக்கணும்னா படிச்சுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் வந்து மற்றது வந்து உடுப்புகள் தைக்கிறதாலும் இப்போ ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாக்கா, இப்போ வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்க தச்சு கொண்டு போகணும், உடுப்பு தச்சு கொண்டு போகணும்டா அவர் வந்து நிக்கிற நேரங்களில் உங்களுக்கு தந்து கொள்ளலாம்.
கட்டாயம் கட்டாயம். மற்ற அவைக்கு உடனடியாக அப்ப அங்கிருந்தே அவை ஆர்டர் பண்ணாலும் நாங்கள் அனுப்புவோம்.
ஏன்னா இப்போ அந்த சில பேருக்கு வந்து அங்க தைக்கிற மாதிரி இங்க சாரி பிளவுஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு, தச்சு கொள்ளலாம்.
ஓ, இப்போ அவங்களுக்கு அங்க இருந்து தச்சு தான் அனுப்பணும்னு சொன்னா அவங்க போனில் எங்களுக்கு அனுப்பினாலும் நாங்கள் அளவு அனுப்பினாலும் இல்லாட்டி அவங்க எங்களோட நேரடியாக கண்டக்ட் பண்ணினா அவங்கள்ட்ட மெஷர்மெண்ட்டை நாங்கள் ரெடி பண்ணி தச்சு பார்சல் பொடியிலையும் போட்டு விடுவோம்.
போட்டு விடுவீங்க. ஓகே, உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் வந்து தையல் சம்பந்தமான தகவல் இதுகளுக்கு வந்து நாங்கள் ஃபோன் நம்பர் போட்டுக்கொள்றோம், நீங்கள் தொடர்பு கொண்டு கொள்ளலாம். ஓகே, எங்களை பார்த்தோம்னா தையல் வேலை நடந்து கொண்டிருக்கு. எங்களை அக்கா நிற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க மகள் என்ன? நீங்க உங்களை என்ன மாதிரி எத்தனை வயசுல நீங்கள் தைக்க தொடங்கினீங்க?
நான் தைக்க தொடங்கிக்க 12 வயசு.
12 வயசுல தைக்க தொடங்கிட்டீங்க. அம்மாட்ட தான் கேட்டு பழகினது?
ஓ, அம்மாட்ட தான்.
என்ன மாதிரி அம்மா எப்படி பழகினோம்? அடி போட்டு பழகினவா?
கூட அவ பழக வேண்டி வந்தது நான் அவட்ட யூனிஃபார்ம் ஒன்று கேட்டேன் நான்.
ஓகே.
அப்ப அவக்கு அந்த டைம் தைக்க டைம் நேரம் இல்லை.
நேரம்.
அவ தைக்க நான் பார்த்து கொண்டு இருந்தது.
ஓகே.
அவ வேலைக்கு போயிட்டா. அப்ப நான் சரி எந்த யூனிஃபார்த்தையே எந்த தானே எடுத்து அதையே அவ வெட்டின மாதிரியே வெட்டி தச்சு போட்டுட்டு போயிட்டேன்.
முதல் தரத்துலயே சக்சஸ் ஆயிட்டா இல்லாட்டி?
கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு. ஸ்கூல்ல போக டீச்சர்ஸ் மாதிரி கேட்டாங்க, இது பழகி இருக்கா, யார்கிட்ட கொடுத்து தச்சிருங்கன்னு. அப்ப நான் சொன்னேன் அது நான் தான் தச்சேன்னு.
அப்ப ஒரு பெருமையா இருந்திருக்கு வேணே.
அப்ப ஒரு ஆசை அந்த தையல்.
பிறகு அம்மாட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு பழகிட்டீங்க.
அவாட்ட தான் கேட்டு பழகினேன்.
இப்ப நீங்க தான் நீங்க கூட மெயினா பழக்கிறதா?
ஓ.
பழகுறீங்களா? என்ன மாதிரி இப்ப நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு பிள்ளைகள் நடக்கணுமா என்ன மாதிரி வேறாக்கள் எப்படி இருக்கணும் அதை இதை சொல்லுங்களேன்.
எல்லாரும் ஓகே தான் வர்றவங்க. ஒரு சிலர் சில வேளை அவங்கண்ட இயல்பான குணம் அப்படியா இருக்கலாம் தானே. ஆனா யாரும் கோவிக்க மாட்டினா.
கோவிக்க மாட்டேன்.
நாங்க அன்பா கொஞ்சம் நடந்தோம்னு சொன்னா, நாங்க டென்ஷன் ஆயிட்டோம்னு சொன்னா அவ பழகுறாக்களும் குழம்பு இப்ப எல்லாரும் ஓகே, வரவங்க எல்லாரும்.
குழம்பு வேணுமா? ஓகே. இனிமேல் எத்தனை பேர் வந்தாலும் உங்களுக்கு பழகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஷூர்.
நன்றி.
Thank you.